திருச்சிற்றம்பலம். விசுவாவசு தமிழ் வருடம் மார்கழி மாதம் நாள் இருபத்தி மூன்று ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை. ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருப்பள்ளி எழுச்சி பாடல் மூன்று.
கூவின பூங்குயில் கூவின கோழி கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம். கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம். ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒரு படுகின்றது விருப்பொடு நமக்கு. ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒரு படுகின்றது விருப்பொடு நமக்கு. தேவனர் செழிகழர் தாளினை காட்டாய் தேவனர் செறிகழல் தாளினை காட்டாய் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே யாவரும் அறிவறியாய் எமக்கெளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. யாவரும் அறிவறியாய் எமக்கெளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ மாணிக்கவாசகர் பிரான் அருளிய திருப்பள்ளி எழுச்சி பாடல் மூன்று. கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம். ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருபடுகின்றது விருப்பொடு நமக்கு தேவ நற்செறிகளத் தாளினை காட்டாய். திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே, யாவரும் அறிவறியாய் எமக்கெளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. சென்ற திருப்பாட்டில் கதிரவன் உதயம் காணுதலையும் அதன் காரணமாக விரிந்து பரந்தவானில் ஒளி பரவுதலையும் இரவெல்லாம் கூம்பியிருந்த தாமரை மலர்கள் மலர்தலையும் அதன் பொழுது தாமரை மலர்களில் தங்கியிருந்த வண்டு கூட்டங்கள் இன்னிசை பாடியதையும் விளங்கப் பாடிய ஸ்ரீ மாணிக்கவாசகபிரான் கூவின பூங்குயில் கூவின கோழி என தொடங்கும் இத்திருப்பாட்டில் பின்னர் நிகழும் காலை நிகழ்ச்சிகளை அறிவிக்க முனைவார். முதற்கண் இறைவனை விழிப்பாராய் தேவ என்றார். தேவ என்னும் விழி அண்மை சுட்டியாகும். அவன் தேவதேவனாக விளங்கும் திறத்தை செப்பியது. தேவர்களுக்கெல்லாம் தேவனாக மகாதேவனாக விளங்கும் சிவபெருமான் உலக உயிர்களிடத்து கொண்ட அளவற்ற அருள் காரணமாக திருக்கோயில்களில் விளக்கமாக எழுந்தருளியுள்ளான் என்பதனை எடுத்து மொழிவார் போல் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே என்றார். இறைவனை அவன் காட்டினால் அறியலாமே அன்றி பிறரால் எளிதில் அறிய ஒண்ணாதவன் என்பதனை விளக்க முற்படுவராய் யாவரும் அறிவறியாய் என்றார். பாரார் விசும்புள்ளார் பாதாளத்தார் புறத்தார் யாராலும் கண்டற்கரியார் எமக்கெளிய பேராளன் என்று ஸ்ரீ மாணிக்கவாசகரே திருவம்மானை பாடல் ஒன்றில் குறிப்பிட்டுள்ளபடி பிறருக்கு அரியனாய் விளங்கும் இறைவன் தன்னை வணங்கும் அடியவருக்கு எளியவனாக இருக்கும் தன்மையை உணர்த்தியவாறாம். எனவே எமக்கு எளியாய் என்றார். மேலை திருப்பாட்டு போன்றே இத்திருப்பாடலிலும் தேவ என்றும் திருப்பெருந்துறை சிவபெருமானே என்றும் யாவரும் அறிவறியாய் என்றும் எமக்கு எளியாய் என்றும் எம்பெருமான் என்றும் ஐந்து முறை ஆண்டவனை குறித்தனர். இனி காலை பொழுதில் நிகழும் நிகழ்ச்சிகளை அறிவுறுத்துவான் வேண்டி பூங்குயில் கூவின என்றார். குயில் இனிய இசையுடன் பாடக்கூடிய குறுந்தாளுடைய பிள்ளை பறவைகளில் ஒன்றாகும். அழகான குயில் இனிமையான குரலில் கூவிற்று. ஈண்டு ஒரு நயமும் கூறுவர். குயிலை எவரும் பிடித்து வளர்க்க முற்பட மாட்டார்கள். குயில்கள் சோலைகளில் தங்கி தமக்கு மகிழ்ச்சி மிகுகின்ற பொழுது இனிய குரல் எடுத்து கூவுவது வழக்கம். இவ்வாறு வெளியில் பறந்து திரியும் பறவையான குயில் கூவிற்று. வீட்டில் வளரும் பறவைகள் கூவினவோ என வினவ முற்படுவாருக்கு விடை சொல்வது போல கோழி கூவின என்றார். ஈண்டு கோழி என்பது சேவலை குறித்தது. அது வீட்டு பறவையாக நாட்டு மக்களால் வளர்க்கப்படுவது. வைகரையில் கொக்கரக்கோ என்று குரலெடுத்து கூவி உறங்குபவரை எழுப்புவது கோழியின் செயல். கொக்கு மாமரம், அதாவது மாமரமாக வடிவெடுத்து நின்ற சூரன். அது வெட்டும் கோ தலைவன் முருகன், அதாவது பத்மாசூரனை வதம் செய்த முருகவேள் என்பதாகும். கோழி வைகரையில் மாமரமாக நின்ற சூரனை கொன்ற சுப்பிரமணியரை கூவி நிற்கிறது என்பர் முருக அடியார்கள்.
வாரணம் வைகறை இயம்பி என்பது மதுரை காஞ்சி. சேவலோடு பிற பறவைகளும் ஒலித்தன என்பார். குருகுகள் இயம்பின என்றார். குருகுகள் சிறு பறவைகளை குறிக்கும். அஃறிணை உயிர்களாகிய குயில், கோழி, குருகுகள் ஒலித்தன. ஆனால் மனிதர்கள் இன்னும் எழவில்லையே என கேட்பார்க்கு விடையாக சங்கம் இயம்பின என்றார். சங்கம் என்பது சங்கு தானாக முழங்காது, அதனை ஊதி ஒலி எழுப்புவர் ஒருவர் வேண்டும். திருப்பாவை திருப்பாட்டிலும் எங்கள் புரைக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் எங்கள் பொடிக்கூரை வெண்பல் அவத்தவர் தங்கள் திருக்கோயில் தங்கிடுவான் போகின்றார் என்றார். அதிகாலையில் சங்கங்கள் இறையடியார்களால் ஊதப்பெறுவது மங்கள வழக்கென்று காட்டும். விருப்பொடு வெண்சங்கம் ஊதா ஊரும் என்று திருநாவுக்கரசரும் வாழ்வெண் சங்கொடு வகை பெற்றோங்கிய காலை முரசம் துணைகுரல் இயம்ப என்று இளங்கோவடிகளும் வைகறையில் சங்கம் முழங்குதலை குறிப்பிட்டுள்ளனர். கதிரவன் ஒளிமேல் நோக்கி வானத்தில் எங்கும் பரவுதலும் விண்மீன்களின் ஒளி மழுங்கின என்பார். கோவின தாரகையொலி யொலி உனையத் குறுபடுகின்றது என்றார். இவ்வாறு வைகறை நிகழ்ச்சிகளை மனப்புடன் மொழிந்து மாணிக்கவாசகர் இறைவனது தாளினை காட்டுமாறு தேவ நற்செறிகழற் தாளினை காட்டாய் என்ற தொடரால் குறிப்பிடுகின்றார். அதுவும் விருப்பத்துடனே அவன் வீரக்கழல் அணிந்த தன்மையை அருளும் திருவடிகள் இரண்டினையும் காட்ட வேண்டும் என்கிறார். அன்பறியார் கண்ணுதலாய் காட்டகாலே என்ற அப்பரடிகளின் தனி திருத்தாண்டகத் தொடர் இறைவன் திருவடிகள் அவன் திருவருளால் காட்டினால் அன்றி காண முடியாமையை அறிவுறுத்தி நின்றது. இவ்வாறு கூறி பின் பள்ளி எழுந்தருள்க என பணிந்து வேண்டுகின்றார் ஸ்ரீ மாணிக்கவாசகர். என்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.